Hi friends, good morning. எல்லாருக்கும் காலை வணக்கம். எங்கள் வீட்டில் பாவக்காய் காய்ச்சிருக்கு, அது அறுக்கலான்னு இருக்கிறேன். பொரியல் செய்யலாமா இல்லைன்னா பாவக்காய் இது ஒன்று பழுத்துட்ருக்கு, கவனிக்காத விட்டுட்ருக்கேன். ரெண்டு பாவக்காய், இது ஒரு பாவக்காய் இருக்குது. மூணுமே அறுத்து பகோடா போடலாமா இல்லை பொரியல் செய்யலாமா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பசங்க பகோடா போட்டு தரலான்னு நான் நினைக்கிறேன். பொரியல் பண்ணால் பத்தாது. வேறு எங்கேயும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு செடி தான். குளுமையான காற்று வருது. தென்னை மரம், எலுமிச்சை மரம், மாடெல்லாம் கழனிக்கு போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சேப்ப கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் உள்ளே இருக்கும் கிழங்கு தோண்டி எடுக்கணும். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? பப்பாளி பழமும் ப பழுத்திருக்கு, கட் பண்ணணும். Okay friends, bye.